Film today நேயர்களுக்கு வணக்கம். கோலிவுட்ல முன்னணி ஹீரோவான தல அஜித் அவரோட 62வது படமான விடாமுயற்சி டீசர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். விடாமுயற்சி இந்த படம் மகிழ் திருமேனி அவர்களோட இயக்கத்துல லைக்கா ப்ரொடியூஸ் பண்ண தல அஜித் அவர்கள் ஹீரோவாக நடிக்க அனிருத் அவர்கள் மியூசிக் போட்டிருக்காரு. ajithkumar அவர்களோட 62வது படமா ரிலீஸ் ஆக போற இந்த படம் 1997 ஹாலிவுட்ல வெளியான பிரேக் டவுன் படத்தோட அபிஷியல் ரீமேக்னு கோலிவுட் வட்டாரங்களால சொல்லப்படுகிறது. பிரேக் டவுன் படத்தோட ஸ்டோரி என்னன்னா, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அவங்க புதுசா வாங்கின கார்ல ஒரு ஹைவேல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார் பிரேக் டவுன் ஆகுது. அங்க இருந்து அவரோட ஒய்ஃப் மிஸ் ஆகுறாங்க. நம்ம ஹீரோ அவங்க ஒய்ஃபை தேடி கண்டுபிடிச்சாரா இல்லையா, அதுல நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயம்தான் பிரேக் டவுன். கதை என்னவோ சிம்பிளா இருந்தாலும் ஸ்கிரீன் பிளேவில் மிரட்டி விட்டுருப்பாங்க. இந்த திரைப்படத்தை தான் நம்ம மகிழ் திருமேனி அவர்கள் தல அஜித்தோட 62வது படமா கொடுத்திருக்காரு. இந்த படம் பிப்ரவரி 21, 2023 பூஜை போட்டதுக்கு பிறகு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாம ரசிகர்கள் எல்லாம் காண்ட ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். அதன் பிறகு அந்த படத்துல இருந்து அஜித் ஹைவேல ஒரு பேக் வச்சுக்கிட்டு நடந்து வர மாதிரி ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு ஒன் பை ஒன்னா அதுல நடித்த முக்கியமான கதாபாத்திரங்களை போஸ்டர்ஸ் மூலியமாக ரிவீல் பண்ணாங்க. கடைசியா ஒரு வழியாக இந்த படத்தோட டீசர் வெளியானது. இந்த டீசர் பார்த்து முடிச்சதும் இது பிரேக் டவுன் படத்தோட ரீமேக் தான்னு தெளிவாகவே தெரியுது. இந்த டீசர் ஓபன் ஆனதும் ஒரு ஹைவேவே காட்டுறாங்க. என்ன லைட்டிங், என்ன கலரிங்! இந்த டீசர்ல பெரிய ஹைலைட்டா கேமரா ஒர்க்கை சொல்லலாம். அண்ட் மியூசிக் அனிருத் அவர் செதுக்கி இருக்காங்க. இந்த டீசர் முழுக்கவே யாருக்குமே டயலாக்கே இல்லை, ஆனாலும் என்கேஜிங்காகவும் கிறிஸ்பாவும் தான் இருக்கு. தல அவரோட ஆக்டிங் சைலண்ட் கில்லர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படிதான் இருக்கு. சும்மா தீயா பண்ணியிருக்காங்க. இதுல அஜித் அவர்களோட ரெண்டு கெட்டப் காட்டுறாங்க. Past portion and present portion, maybe flashback இருக்கும் போல. அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா அவர்கள் நடிச்சிருக்காங்க. அவர்களை பத்தி சொல்லவே தேவையில்லை. ஆஸ் யூஷுவல் அழகோட சேர்த்து அமைதியான ஒரு ரோல். தென் வில்லனாக அர்ஜுன் அவர்களும் அவருக்கு ஜோடியா ரெஜினா அவர்களும் நடிச்சிருக்காங்க. இவர்களை தாண்டியும் இன்னும் சிலரும் நடிச்சிருக்காங்க. டீசர் ஹாலிவுட் தரத்துக்கு இருக்குன்னு சொல்லலாம். இது பிரேக் டவுன் படத்தோட ரீமேக் தான் அப்படின்னா நீங்க பயப்படாம மூவியை என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, பிரேக் டவுன் படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும். கண்டிப்பா இந்த விடாமுயற்சி மகிழ் திருமேனியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
விடாமுயற்சி படம் 2025 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு டீசர்லேயே சொல்லிட்டாங்க. பார்ப்போம் ரிலீஸ் ஆகுதா இல்லை போஸ்ட்பான் பண்ணுறாங்களா. ஒருவேளை ரிலீஸ் ஆனால் யாரெல்லாம் தேட்டருக்கு போய் படம் பார்ப்பீங்கன்னு சொல்லுங்கள். And thank you for cinema lovers and fans.